எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரோட்டு கடையிலலாம் இட்லி சாப்பிட்டோம்னா ஒரு தக்காளி சட்னி வச்சு கொடுப்பாங்க பாருங்க, அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குங்க. கலரும் நம்மளுக்கு சாப்பிடணும் போல தோணுங்க. இன்னைக்கு ரோட்டு கடை தக்காளி சட்னி தாங்க நான் வைக்க போகிறேன். வாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு 7-8 வரமிளகா, ஒரு 6 பல்லு பூண்டு, ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு 4 தக்காளி பழம், அவ்வளோதாங்க சட்னி வைக்க தேவையான பொருள். வரமிளகாயை வச்சு முதல்ல மைய அரைச்சிக்கணுங்க. மிளகாய் மசிஞ்சோடனே அப்புறம் சின்ன வெங்காயம் பூண்டையும் வச்சு அரைச்சிக்கணுங்க. அது கூடவே 4 தக்காளி பழத்தையும் வச்சு நல்லா மைய அரைச்சிக்கலாங்க. அவ்வளோதாங்க. அடுப்பில் எண்ணெய் சட்டியை வச்சு கொஞ்சம் தாராளமாக நல்லெண்ணெய் சேர்த்து கடுகு, கருவேப்பிலை, 2 பட்டை மிளகாய் போட்டு தாளித்து அம்மியில் அரைச்ச தக்காளி சட்னியும் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிருவோங்க. சட்னிக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதியட்டுங்க. இங்கே பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுங்க. நம்ம இப்போ ஒரு அரை சொம்பு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து நல்லா கொதி வந்த பிறகு கொஞ்சமாக இட்லி மாவு சேர்த்துக்கலாங்க. இட்லி மாவு சேர்த்து ஒரு கொதி வந்த பிறகு கொஞ்சமாக மல்லித்தழையை தூவி விட்டு இறக்குனா தக்காளி சட்னி ரெடிங்க. அவ்வளோதாங்க, நம்ம ரோட்டு கடை தக்காளி சட்னி வச்சாச்சுங்க. இந்த சட்னி இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்க.